அந்த கருத்தரங்கத்துல சில கைகலப்பான சம்பவங்கள்லாம் நடந்தது. அதை தொடர்ந்து பேசி அந்த குவாரி உரிமையாளர் சம்பந்தப்பட்ட சிலர் வந்து அறப்போர் இயக்கம் சார்பா சில பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
எல்லா மாவட்டத்திலேருந்து ஆட்களை அனுப்பி எல்லா குவாரிகளையும் திருநெல்வேலியில் ஆய்வு பண்ணும்போது 54 குவாரிகள், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய 54 குவாரிகள், 53 குவாரிகள்ல சொல்லப்பட்ட அளவை விட சட்டவிரோதமாக அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குவாரி 3 லட்சம் கனமீட்டர் எடுக்கணும் 5 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 60,000 கனமீட்டர் எடுக்கணும். 1.5 வருஷத்துல இவங்க போய் பார்க்கும் போதே அவங்க 6 லட்சம் 7 லட்சம் கனமீட்டர் எடுத்துட்டாங்க. அப்ப நீங்க திறந்து விடாமலாவது இருக்கணும்ல. அப்ப மீண்டும் திறந்து விடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? tamilnadu அரசே சொல்லுது, நீ திருடு. அவர் வந்து அங்க இருக்கிற சட்டவிரோத கல்குவாரிகள்லாம் எதிர்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, இருங்கப்பா பொறுமையா, என்னப்பா இப்படி கத்துறீங்க, நாங்க எங்களுடைய தரப்பு சொல்லுங்க. அப்ப அவர் அடிக்கிறாங்க.
முதல்ல அவங்க தான் வன்முறையில ஈடுபடுறாங்க.
அவங்க மட்டும்தான் வன்முறை. என்ன முதல்ல மீடியா இதுல ஒரு பெரிய அநியாயம் பண்ணி இருக்கிறாங்க.
இல்ல கைகலப்பு வன்முறை அப்படின்றாங்க.
என்ன கைகலப்பு? கைகலப்புக்கு ஏதாவது ஆதாரம் சொல்லுங்க. என்ன கைகலப்பு நடந்தது? இன்ஸ்பெக்டர் சொல்றேன், சப் இன்ஸ்பெக்டர் சொல்றேன், அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் எல்லாருமே சொல்றேன், வெளியே கூப்பிட்டு போகும் முடியாதுன்னு நிற்கிறாங்க.
ஆதாரத்தோட இப்படி ஒரு விஷயத்தை சபாநாயகர் மேல வைக்கும் பொழுது அவர் மீது எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலையே சார்.
அப்பாவு அவர்கள் ஒரு எம்எல்ஏவாக, இன்ஃபேக்ட் ஒரு ஸ்பீக்கர், இன்னும் பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கிறார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர், நீங்க நடவடிக்கை எல்லாம் எடுத்திருந்தீங்க உங்க அரசுல அப்படின்னா, இந்த மாஃபியாவுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்திருக்குமா ஆள் அனுப்பி அடிக்கிறதுக்கு?
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அறப்போர் இயக்கத்தை சார்ந்த திரு ஜெயராமன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திருநெல்வேலியில சட்டவிரோதமா இயங்கக்கூடிய கல்குவாரிகளை எதிர்த்து நீங்க ஒரு கருத்தரங்கம் நடத்தியிருந்தீங்க. அந்த கருத்தரங்கத்துல சில கைகலப்பான சம்பவங்கள்லாம் நடந்தது. அதை தொடர்ந்து பேசி அந்த குவாரி உரிமையாளர் சம்பந்தப்பட்ட சிலர் வந்து அறப்போர் இயக்கம் சார்பா சில பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, நீங்க நடத்தின கருத்தரங்கத்துல விவாதிக்கப்பட்ட விஷயம் அத்தனையும் பொய் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில பேட்டிகளை கொடுத்திருந்தாங்க. இதற்கு உங்களுடைய பதிலடி என்ன சார்?
கல்குவாரி அப்படிங்கிறது திருநெல்வேலியில ஒரு மிகப்பெரிய அளவுல கொள்ளை அதுல நடந்துட்டு இருக்கு. இது நீங்களும் நானும் சொல்லல, அரசாங்கத்துடைய அறிக்கை சொல்லுது, tamilnadu அரசுடைய அறிக்கை. ஒரு அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட 6 பேர் இறந்து போனாங்க. எதனால இறந்து போனாங்க? ஏன்னா கொடுக்கப்பட்ட அளவை விட பல மடங்கு அதிகமாக தோண்டி, எந்த பெஞ்சு எதுவுமே போடாம தோண்டி அந்த மண்ணு சரிஞ்சு ஆட்கள் இறந்து போனாங்க. அப்போ எல்லா மாவட்டத்திலேருந்து ஆட்களை அனுப்பி எல்லா குவாரிகளையும் திருநெல்வேலியில் ஆய்வு பண்ணும்பொழுது என்ன கண்டுபிடிச்சாங்க கனிம வளத்துறை அப்படின்னா, 54 குவாரிகள், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய 54 குவாரிகள், 53 குவாரிகள்ல சொல்லப்பட்ட அளவை விட சட்டவிரோதமாக அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ரைட்டுங்களா?
இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து சப் கலெக்டர் வந்து ஒரு பெனால்ட்டி போடுறாரு. கிட்டத்தட்ட ராதாபுரம்ல இருக்கக்கூடிய ஒரு 25 குவாரிகளுக்கு மட்டுமே 262 கோடி ரூபாய் அபராதம் போடுறாரு. அப்போ என்ன பண்றாங்க, அப்போ அங்க இருக்கிற எம்எல்ஏ அப்பாவு, அப்போ எம்பிஆர் இருந்த ஞானதிரவியம், இவங்க எல்லாம் மக்கள் பக்கம் நிக்கல. கலெக்டர் விஷ்ணு வந்து குவாரிகள்லாம் மூடி வச்சிருந்தாரு. 54 குவாரிகளும் மூடி இருந்தது. ஆனால் ப்ரெஷர் போட்டு, என்ன ப்ரெஷர் போட்டாங்க, குவாரிகள்லாம் திறந்து விடுங்க. அப்போ ஒரு எம்எல்ஏ யார் பக்கம் நிற்கிறாரு, எம்பி யார் பக்கம் நிற்கிறாரு? எம்பி அவருக்கே அப்போ இருந்த ஞானதிரவியம் அவங்க ஃபேமிலிக்கே குவாரிகள் இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் அன்னை ப்ளூ மெட்டல்ஸ்னு அவங்க குவாரி வச்சது.
அவங்க குடும்பத்துக்கே அதுல சம்பந்தம் இருக்கனால தான் பிரஷர்
அப்போ மக்கள் பக்கம் நிக்காம அவங்க அந்த பக்கம் நின்னதுனாலதான் அவ்வளவு பெரிய ஒரு ஊழல்ல இவங்க என்ன பண்றாங்க, கனிம வளத்துறை ஆணையரையே வந்து வேற ஒரு ஆணையர் வராரு, தமிழக அரசு மாத்துறாங்க.
உயிரிழப்புகள்.
ஜெயகாந்தன் ஒருத்தரை மாத்தி 262 கோடி ரூபாய் அபராதத்தை வெறும் 14 கோடியா குறைக்கிறாங்க. கலெக்டருக்கு ஃபர்ஸ்ட் அப்பீல் போயிருக்கணும், கலெக்டருக்கு அனுப்பல, ஃபைல் அனுப்பாம நேரா செகண்ட் அப்பீல் போறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி சட்டவிரோதமா அனுப்பி அபராதத்தை வந்து 262 கோடி ரூபாய் போட வேண்டிய அபராதத்தை குறைத்து மீண்டும் எல்லா குவாரியும் திறந்து விடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், 5 வருஷத்துல எடுக்க வேண்டியது ஒரு அளவு, ஒரு குவாரி 3 லட்சம் கனமீட்டர் எடுக்கணும் 5 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 60,000 கனமீட்டர் எடுக்கணும். 1.5 வருஷத்துல இவங்க போய் பார்க்கும் போதே அவங்க 6 லட்சம் 7 லட்சம் கனமீட்டர் எடுத்துட்டாங்க. அப்போ நீங்க ஒரு பக்கம் அபராதம் போடுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க திரும்ப திறந்து விட்டீங்கன்னா அடுத்த 3 வருஷம் அவங்க என்ன எடுப்பாங்க? அவங்க மொத்தமே 5 வருஷத்துக்கு 3 லட்சம் தானே எடுக்கணும். அவங்க தான் 1.5 வருஷத்துலயே 6.5 லட்சம் எடுத்துட்டாங்கல்ல. அப்ப நீங்க திறந்து விடாமலாவது இருக்கணும்ல. அப்ப மீண்டும் திறந்து விடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? tamilnadu அரசே சொல்லுது, கனிம வளத்துறையே சொல்லுது, நீ திருடு, நீ கொள்ளடி அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அபராதம் விதித்ததும் அதே தமிழக அரசு தானே சார்?
ஆமா, அதுல ஏன்னா ஒரு நல்ல ஐஏஎஸ் ஆபீசர் இருந்தாரு, ரிஷப்னு ஒரு நல்ல ஐஏஎஸ் ஆபீசர் சப் கலெக்டரா இருந்தாரு, அவர் போட்டாரு. விஷ்ணுன்னு ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் வந்து ஸ்ட்ராங்கா நின்னாரு அப்போ. ஆனா அவங்க எல்லாம் தூக்கிட்டு என்ன பண்ணீங்க நீங்க? ஜெயகாந்தன் ஒருத்தர் ஆணையரை கொண்டு வந்து ஊழல் பண்ணணுங்கிறதுக்காகவே கொண்டு வந்து ஊழல் செஞ்சு. அப்போ இதன் மீது நம்மளுடைய அப்பீல் போய் இன்னைக்கு செக்ரட்டேரியட்ல இன்னைக்கு நீதிமன்றமே இதுல இல்ல, திருப்பூர்ல நாங்க இதே புகார் திருப்பூர்ல இது பண்ணும்போது அந்த இதுல இப்போ நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, என்ன இந்த மாதிரி ஒரு கமிஷனர், இவரெல்லாம் ஒரு கமிஷனர் தான்ற ரேஞ்சுக்கு அவரை விமர்சிச்சிருக்கு உயர் நீதிமன்றம். அந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ் பண்ண வேலைக்கு இவ எப்படி வந்து காம்பன்சேஷன் ஒரு கல் சட்டவிரோதமா எடுத்தாலும் அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அந்த விலை அரசாங்கத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கு. அப்ப எப்படி இந்த மாதிரி போடுவாரு அப்படின்னு சொல்லி அவரை திட்டி இருக்கிறாங்க. tamilnadu அரசை எல்லா குவாரிகள்லயும் மீண்டும் பெனால்ட்டியை வந்து 100% ஆஃப் the compensation அரசாங்கத்துக்கு வர மாதிரி போட சொல்லியிருக்கு. அப்ப அப்படி இருந்தும் கூட இவங்க இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாஃபியா மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத ஒரு சூழ்நிலை தான் நாங்க என்ன பண்றோம், நாங்க என்ன மாதிரி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறோம், என்ன நடத்துறோம், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வீடு கிராக் ஆயிருக்குன்றாங்க, மகசூல் பூல வந்து பறந்து வந்து இந்த டஸ்ட் வந்து விழுது, மகசூல் பாதிக்குது, வாய்க்கால்ல தண்ணி வரதை அடைச்சு வைக்கிறாங்க, வாய்க்கால் அடைக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் மக்கள் வந்து எங்க வந்து சொல்லுவாங்க, எங்க பேசுவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு மாஃபியா போன்ற ஆட்சி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு ஒரு கருத்து கேட்பு கூட்டமா வச்சு மக்கள் வாங்க, நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. 100 பேருக்கு மேல வராங்க, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வராங்க.
மக்களுடைய ஆதரவும் அங்க நல்லா இருக்கு.
மக்கள் வந்து சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு 25 குண்டர்கள் அட்வொகேட் ட்ரெஸ்ஸை போட்டு பின்னாடி வந்து உட்கார்றாங்க. திடீர்னு 11 மணிக்கு வந்து உட்காந்து 11:25 இருந்து கூச்சல் போட ஆரம்பிக்கிறாங்க.
நான் சொல்றேன், உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு கேட்கறோம். எங்க தரப்பு கேட்கணும், நாங்களா குவாரி உரிமையாளர் சங்கத்துடைய வக்கீல்கள் அப்படின்றாங்க. சரிங்க, உங்களுடைய தரப்பு சொல்லணும்னா உங்களுக்கும் மைக்கு தரோம், நீங்களும் உங்க தரப்பு சொல்லுங்க, உங்க தரப்பு சொல்லுங்க. நாங்க ஒரு பேனல் இண்டிபெண்டா அமைச்சிருக்கிறோம். அறப்போர் இயக்கமா கூட கேட்கல, இது ஒரு இண்டிபெண்டன்ட் பேனல் அமைச்சு PUCL அவர் டாக்டர் சுரேஷ் அவர் 40 வருஷம் அனுபவம் உள்ளவர், ஒரு அட்வொகேட் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடியவர், ஒரு பயோடைவர்சிட்டி டாக்டரேட் பட்டம் பெற்ற ஒரு தணிக்கைவேல் ஒருவர், பயோடைவர்சிட்டி எக்ஸ்பர்ட், ஒரு விவசாயி, அங்கே லோக்கல் பெண்மணி நந்தினின்னு அவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் ஆர்கிடெக்ட், ஒரு கிராம சபா எக்ஸ்பர்ட், எல்லாரும் வச்சு பண்றோம். அப்ப 5 பேர் வச்சு அவங்க ஹியரிங் நடத்துறாங்க. நீங்க அவங்கக்கிட்ட உங்களுடைய தரப்பை நீங்க சொல்லுங்க, அவங்க அதையும் ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. நீங்க உங்க தரப்புல இருந்து என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணிப்பாங்கன்னு சொன்னாங்க. நம்ம வச்சதே வாரியால் பாதிக்கப்பட்டவர்களுடைய கருத்து கேட்பு கூட்டம் தான் நம்ம வைக்கிறோம். அப்போ நமக்கு வந்தவங்க யாருன்னு குவாரியால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க வந்து பிரச்சனை பண்ணணும்னே வராங்க. இல்ல அப்ப மைக்கை கொடுத்து பேசுறது பேசுறது இல்லை, ஏன்னா வந்தது பிரச்சனை பண்ண. அப்ப என்ன பண்றாங்க, முதல்ல வந்து ஒரு ஆலங்குளம்ல ஒரு வைஸ் பிரசிடென்ட், ஒரு சின்ன பையன், ரொம்ப நல்லா அவர் வந்து அவருடைய வேலையெல்லாம் விட்டுட்டு என்னுடைய கிராமத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு வந்து நின்று வைஸ் பிரசிடென்ட் ஆகி அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவர் வந்து அங்க இருக்கிற சட்டவிரோத கல்குவாரிகள்லாம் எதிர்த்துட்டு இருக்கிறார். அப்போ அவர் வந்து அவர் வந்து சொல்றாரு, இருங்கப்பா பொறுமையா, என்னப்பா இப்படி கத்துறீங்க, நாங்க எங்களுடைய தரப்பு சொல்ல முடியாது. அப்ப அவர் அடிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அவரை அடிக்கிறாங்க. அதற்கு பிறகு சுரேஷ் சார் பேசிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சுரேஷ் சார் மேல, டாக்டர் சுரேஷ் மேல சேரை தூக்கி போட்டு மண்டையிலேயே அவங்க அடிச்சது நீங்க பாத்து.
முதல்ல அவங்க தான் வன்முறையில ஈடுபடுறாங்க.
அவங்க மட்டும்தான் வன்முறை என்ன முதல்ல மீடியா இதுல ஒரு பெரிய அநியாயம் பண்ணி இருக்கிறாங்க.
இல்ல கைகலப்பு வன்முறை அப்படின்றாங்க.
என்ன கைகலப்பு? கைகலப்புக்கு ஏதாவது ஆதாரம் கொள்ளுங்க. என்ன கைகலப்பு நடந்தது? என்ன கைகலப்பு நடந்தது?
இல்ல அப்போ அறப்போர் இயக்கத்தினர் தாக்கப்பட்டாங்க அப்படின்னு தானே சார்?
தாக்கப்பட்டாங்கன்னு மட்டும்தான் உண்மை, அப்படிதான் போடணும்.
அப்படிதான் போடணும்ல. ஆனா
அதுதான் என்ன காண்பிக்குதுன்னா, மீடியாலையும் திருநெல் எல்லா மீடியா, என்டையர் மீடியா உள்ள இருக்கிறாங்க, என்டையர் எல்லாமே வீடியோ கிராஃப்ட்.
ஏன்னா கைகலப்புன்ற வார்த்தைக்கு அர்த்தம் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க அப்படின்றது தானே சார்.
நீங்க அது வந்து வேண்டும் என்றே மீடியா, அதுதான் சொல்றேன், ஒரு பார்ட் ஆஃப் the media கல்குவாரியோட சமரசத்தில் இருப்பதனால் அது போன்று அவங்க போடுறாங்க. திருநெல்வேலியில ஒரு பார்ட் ஆஃப் the media தான் நியாயமா போட்டாங்க, ஒரு பார்ட் ஆஃப் the media அப்படி அது அந்த மாதிரி. இது எல்லாம் செட்டப், போலீஸே செட்டப்புங்க. போலீஸ் வந்து நான் சொல்றேன், ஏன் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி உள்ள வந்து வன்முறை பண்றாங்க, நீங்க அவங்க பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வேணா நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம், பேசுறதுக்கு அவங்க தயாரா இல்லை, அப்ப நீங்க அவங்களை வெளியே அனுப்புங்கன்னு சொல்றோம், நீங்க வெளியே கூட்டு போங்கன்னு சொல்றோம். அவரு வந்து நீங்க எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பீங்க, சிங்கம் சூர்யா மாதிரி ஒருத்தருக்கு சட்டையை பிடிச்சிட்டு வெளியே இழுத்துட்டு போற மாதிரி, அது சேர் போட்ட ஒரு இருதயராஜன் ஒரு அட்வொகேட்டை வெளியே கூட்டு போறாரு. ஆனா அந்த சேர் போட்ட 2 பேரை மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி வெளியே கூட்டு போனீங்களே தவிர, அந்த கேங்கை லீட் பண்ணிட்டு உள்ள நிக்கிறாங்கல்ல 2 பேர், அந்த கேங்கை லீட் பண்ணவங்களை நீங்க வெளியே கூட்டு போனாதான் மிச்சம் வெளியே போவாங்க.
அதான் பிரச்சனை சால்வ் ஆகும்.
அப்ப நான் இன்ஸ்பெக்டர் சொல்றேன், சப் இன்ஸ்பெக்டர் சொல்றேன், அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் எல்லாருமே சொல்றேன், வெளியே கூட்டு போ முடியாதுன்னு நிக்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அங்க இருக்கிற மண்டப ஓனருக்கு அவங்களுக்கு கால் பண்ணி மிரட்டி அவங்கள நீங்க ஈவெண்ட்டை நடத்த விடாதீங்க, நீங்க விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க உங்க பர்மிஷனை அப்படின்னு மண்டப ஓனரை மிரட்டி மண்டப ஓனர் இனிமேல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வந்து சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே இவங்க போலீஸு, இவங்க இந்த குண்டர்கள். அதுதான் சொல்றேன், திருநெல்வேலியில இன்னைக்கு வந்து மக்களாட்சின்னு ஒன்னே கிடையாது, மாஃபியா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவ்வளவு மீடியா கிளார், இன்ஃபேக்ட் எங்க சைட்ல இருந்து ஏதாவது ஒரு கையை நாங்க உயர்த்தி இருந்தோம்னா கூட எப்படி மீடியா வந்து இன்னும் பேசியிருக்கோம், இல்லை மிச்சவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவ்வளவு ரெஸ்ட்ரெயின்டாக நாங்கள், ஏன்னா நாங்கள் பிலீவ் பண்றது அகிம்சை, நான் வயலன்ஸ்ல பிலீவ் பண்றோம். நீங்க என்ன, நாங்கள் அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். என்டையர் திங் வீடியோகிராஃப் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கிறோம். இல்லை இருங்க, உங்களுக்கு ஏதாவது பேசணுமா பேசுங்க, ஆனால் பேசுறதுக்கு தயாரில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் வன்முறை செய்யணும்ன்ற எண்ணத்தோட வராங்க, வன்முறை ஆக்கணும்னு வராங்க. இவங்க மேபி மீடியா கிட்ட ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் நீங்க news போடணும் சில மீடியா கிட்ட சொல்லி வச்சிருக்கலாம். ஏன்னா அது எதிர்பார்த்திருப்பாங்க அவங்க. ஜென்ரலா என்ன, ஒருத்தர் அடிச்சாங்கன்னா இன்னொருத்தர் சைட்ல இருந்து அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்த்து அதை ஆக்கணும்னு வந்தாங்க. ஆனா அவங்க என்னதான் பண்ணாலும் நாங்க அகிம்சை வழியில நின்னோம். அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ இந்த ஒரு இடத்துல தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஆட்சி அப்படிங்கிறது ஒரு மாஃபியா ஆட்சி தான் நடக்குது. இந்த இவ்வளவு மீடியா இருக்கும்போது, போலீஸ் இருக்கும் பொழுதே ஒருத்தரால இவ்வளவு வன்முறை செய்ய முடியுதுன்னா அந்த கிராமத்துல இருக்கிற பாதிக்கப்பட்ட நபருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க, மக்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க.
அப்பாவி மக்கள் எப்படி பாதிக்கப்படும்?
அவங்க வீடு கிராக் ஆயிருக்குன்னா அவங்களால வாயை திறந்து பேச முடியுமா? அந்த கிராமத்துல இருந்து ஒரு வாய்ஸை ரைஸ் பண்ண முடியுமா? அப்போ இந்த மாதிரியான ஒரு மாஃபியா ராஜ்யம் திருநெல்வேலியில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம
இல்ல சார், இப்போ கல்குவாரிகள் அப்படின்றது தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல இருக்கு. ஆனா நீங்க குறிப்பா அந்த திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கருத்தரங்கம் வைத்தது எதற்காக?
நான் வந்து திருநெல்வேலியிலே ஒரு 2023ன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு ஒவ்வொரு நிறைய இடங்கள்ல போய் நாங்கள் ட்ரைனிங் நடத்தும் போது திருநெல்வேலி மாவட்டத்தில் மக்கள் எங்ககிட்ட சொன்னது, RTI நடத்தும் போது சொன்னாங்க. என்ன மக்கள் சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் எல்லா வேற ஏதோ ஊரில் நடந்த ஏதோ பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்கள் ஊரில் குவாரிங்கிறது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு வந்து இவ்வளோ இந்த பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க, வீடு கிராக் ஆகுறதுல இது. அப்போதான் ஒரு குழந்தை இறந்து போயிருந்தது, அந்த ஒரு சவறு இடிஞ்சு கூட ஒரு விழுந்து வந்து திருநெல்வேலியில் இறந்து போயிருந்தது. அப்புறம் இந்த அடைமதிப்பான் குளம் நடந்திருந்தது. இது எல்லாம் நடந்த ஒரு நேரம். அப்போ மக்கள் சொல்கிறாங்க எங்ககிட்ட, நீங்கள் எங்களுடைய பிரச்சனைக்கு ஏதாவது பண்ண முடியுமா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு ஏதாவது. அப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சரி RTI போட்டு பார்க்குறோம் அப்படின்னு தான் நாங்கள் RTI போட்டு ஏன் மூடினாங்க, ஏன் திறந்தாங்க, இது RTI போட்டு பார்க்கும்போது தான் இப்போ இந்த 25 ராதாபுரம் குவாரியில் இருக்கக்கூடியதுக்கு தான் வருது. இன்ஃபேக்ட் அதில் இன்னொன்று கேட்குறாங்க, திருநெல்வேலியில் நீங்கள் ஏன் ராதாபுரம் மட்டும், ராதாபுரத்துல தான் பாதிக்கு பாதி குவாரி இருக்கு ஒன்று. ரெண்டாவது அந்த தகவல் RTI மூலமா வரும்பொழுது அது ஆதாரத்தோட நமக்கு கிடைக்குது. ஆதாரத்தோட கிடைக்கிற விஷயங்களை நம்ம பேசுறோம். அப்ப நீங்க திருநெல்வேலி மட்டும் தான் பேசுறீங்க, இல்ல நான் திருப்பூர்லயும் 100 கோடி ரூபாய் அளவுக்கு எப்படி ஊழல் நடந்திருக்கு, இந்த இது நடந்திருக்கு, அதுவும் ஆதாரப்பூர்வமா பேசியிருக்கிறோம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு அந்த விவசாயிக்கு நாங்க துணை நின்று நீதிமன்றம் வரைக்கும் போய் செக்ரட்டேரியட்ல அப்பீல் பண்ணி எல்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து அந்த குவாரி மூடப்பட்டு இருக்கிறது. அந்த திருப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த குவாரிக்கு வந்து ஜெயகாந்தன் போட்ட ஆணை தப்புன்னு கேன்சல் ஆயிருக்கு. ஸோ திருப்பூர்ல பண்ணியிருக்கிறோம், திருநெல்வேலியில பண்ணியிருக்கிறோம். இது வந்து திருப்பூர் திருநெல்வேலி வேற எங்கேயா பண்ணலையா அப்படின்னா ஆதாரம் வரும்போது நம்ம ஒவ்வொன்றா பண்ணலாம். இப்போ நீங்க அடுத்தது வந்து இன்னும் சில மாவட்டங்களில் எங்களை அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இப்போதான் ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல ஆதாரம் வரும்போது நம்ம வெளியிடுவோம்.
அந்த ராதாபுரம் அப்படின்னு சொல்றது சபாநாயகரா இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களுடைய தொகுதி சார். சபாநாயகரா இருக்கக்கூடியவங்கள பொதுவெளியில வந்து நம்ம ஒரு விமர்சனத்தை ஆதாரம் இல்லாம வைக்கக்கூடாது, வைத்தால் அவங்களை வந்து கைது நடவடிக்கை வரைக்கும் போகும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். ஆனா ஆதாரத்தோட இப்படி ஒரு விஷயத்த சபாநாயகர் மேல வைக்கும் பொழுது அவர் மீது எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலையே சார்.
சார், இது அப்பாவை பொறுத்த வரைக்கும் அப்பாவு வந்து ராதாபுரம் எம்எல்ஏ. அவரிடம் நாங்கள் கேட்பது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு எம்எல்ஏவா மக்கள் பக்கம் நிற்கணும். நீங்க ஏன் குவாரி ஓனர் பக்கம் நிற்கிறீங்க? உங்களுக்கு மக்கள் மேல துளி கூட அக்கறை இல்லையா? துளி அக்கறை இருந்திருந்தா கூட இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு எம்எல்ஏவா ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம, இப்போ உங்களுடைய தொகுதியில உங்களுடைய 25 ராதாபுரம்ல இருக்கக்கூடிய குவாரிகள்ல 25 குவாரிகள்ல என்ன உங்க தொகுதியில இருக்கக்கூடிய குவாரிகள்ல அதுல 262 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு 50 லட்சம் கனமீட்டர் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்கன்னு அரசுடைய ரிப்போர்ட்.
இல்ல சார், இதுல லட்சக்கணக்குல கொள்ளை ஊழல் அப்படின்றதெல்லாம் தாண்டி இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம்ல.
50 லட்சம் கனமீட்டர். ஆமா, அப்போ அப்பாவு வந்து எவ்வளவு கோபம் அடையணும். அப்பாவு நீங்க பாத்துருக்கிறீங்களா? எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அப்படியே பயங்கர வீராவேசமா பேசுவாரு. மீடியா டிபேட்ல எல்லாம் வந்து அப்படியே பயங்கரமா பேசுவார். இன்ஃபேக்ட் அவரும் நானும் சேர்ந்து டிபேட் அட்டன் பண்ணியிருக்கோம். நானும் அவரும் ஒரே டிபேட்ல பல டிபேட்ல உட்கார்ந்து இருக்கிறோம். அப்பாவு எனக்கு தெரியும், அவர் எனக்கு நல்லா தெரியும். அப்போ அவர் வந்து ஒரு அந்த நேரத்துல அப்படி வீராவேசமா பேசுனீங்களே, இன்னைக்கு உங்களுடைய தொகுதியில 50 லட்சம் கன மீட்டர் கொள்ளடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இதனால ஏற்படக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, அரசாங்கம் இன்னைக்கு கஜானால காசு இல்லைன்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஏற்படக்கூடிய வருமான இழப்பு, இதை பற்றியெல்லாம் துளியும் அக்கறை இல்லாத ஒரு மனிதராக, இது ஒரு எம்எல்ஏவாக, எம்எல்ஏவுக்கு அப்ப இவர் எப்படி லாய்க்கு சொல்லுங்க?
ஒரு எம்எல்ஏவால இந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்னா இது தலைமைக்கு தெரியாமலா சார் இருக்கும்? முதல்வர் அவர்களோட பார்வைக்கு தெரியாமல எவ்வளவு நடக்குது?
இல்லை, இது எல்லாம் அவருடைய குவாரி கிடையாது. அவரு என்ன சொல்லுவாரு, என்னுடைய குவாரி கிடையாது, எனக்கு மேல ஒரு குவாரி கூட இருக்கான்னு கேட்பாரு. பட் பாயிண்ட் என்ன, நீ ஒரு எம்எல்ஏவா உங்களுக்கு பொறுப்பு இருக்குல்ல, மக்களுக்காக மக்கள் பக்கம் நிக்கணும்ல.
பலன் இல்லாம அதற்காக நடவடிக்கை எடுக்காமல் இல்ல.
இப்ப நான் என்ன கேட்கணும்னா, இவ்வளவு கொள்ளை அடிச்ச இடத்துல உங்களுடைய வாய்ஸ் என்னவா இருக்கணும்? இந்த குவாரிகள் எல்லாம் மூடணுங்கிறது தானே உங்களுடைய வாய்ஸா இருக்கணும். இந்த சட்டவிரோத வேலைகள், நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய குவாரி ஏதாவது இருந்ததுன்னா நாங்க அதை பத்தி பேசல.
நிச்சயமா
சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய குவாரிகளை நீங்கள் க்ளோஸ் பண்ணணுங்கிறது தானே ஒரு எம்எல்ஏவோட வாய்ஸா இருக்க முடியும்.
நிச்சயமா.
அப்போ அதற்கு அப்படியே நேர் எதிராக இது எல்லாத்தையும் திறந்து விடணும், இதெல்லாம் பண்ணணும். அப்போ யார் பக்கம் நிற்கிறார் அவரு? கொள்ளையர்கள் பக்கம் நிற்கிறார். அப்பட்டம். அதனாலதான் இன்னைக்கு அரசு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க இந்த மாஃபியா மீது அப்படின்னா, கொள்ளையடிக்கக்கூடிய மாஃபியாக்கள் மீது அப்படின்னா, அப்பாவு அவர்கள் ஒரு எம்எல்ஏவாக, இன்ஃபேக்ட் ஒரு ஸ்பீக்கர், இன்னும் பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கிறார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் நீங்க நடவடிக்கை எல்லாம் எடுத்திருந்தீங்க உங்க அரசுல அப்படின்னா, இந்த மாஃபியாவுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்திருக்குமா ஆள் அனுப்பி அடிக்கிறதுக்கு?
நிச்சயமா.
ஒரு சீனியர் அட்வொகேட், ஒரு அட்வொகேட் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 66 மனிதர் மீது, வயது மனிதர் மீது நீங்க சேர் எடுத்து இப்படி அடிக்கிறீங்கன்னு இல்லைன்னா அந்த தைரியம் எங்கிருந்து வந்திருக்கிறது? இவங்க என்ன வேணாலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, போலீஸ் எங்க பக்கம் இருக்கிறாங்க, அரசு எங்க பக்கம் இருக்குங்கிற ஒரு திமிரில் தானே இப்ப இந்த மாதிரி மாஃபியாக்கள் வந்து இன்னைக்கு ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறாங்க திருநெல்வேலியில. அப்போ அதை நாம விட முடியாது. இந்த மாதிரி மிரட்டல்கள் வரலாம், என்ன வேணா வரலாம். ஆனால் நமக்கு ஒரு கடமை இருக்கு, மக்கள் பக்கம் நிற்பது. நாம அதனாலதான் அன்னைக்கு வந்து வந்தவங்க எல்லாருமே பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க, எழுதி எடுத்துட்டு வர சொல்லிட்டோம். எல்லாருமே நீங்க எழுதி எடுத்துட்டு வாங்கன்னு எழுதி எடுத்துட்டு வந்ததை கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்ப நாங்க ஃபீல்டுல வெரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த ரிப்போர்ட் கண்டிப்பா வரும். மக்கள்கிட்ட கருத்து கேட்ட ரிப்போர்ட்டும் கண்டிப்பா வெளியிடுவோம். அதே திருநெல்வேலியில போய் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுதான் வெளியிடுவோம்.
சட்டவிரோதமா செயல்படக்கூடிய கல்குவாரிகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அது குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.